உங்களுக்கு பொன்னாடை அணிவித்து அந்த ஆசிரியை அவர்கள் உங்களுக்கு அணிவிக்கிறார்கள். நல்ல ஒரு பலத்த கரவொலி. ஏன்னா அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கும் பொழுதே வந்து வருடம் முழுவதும் தொய்வில்லாமல் ஒரு மூன்று லட்சம் ரூபாயை அளித்த கரங்களுக்கு சொந்தக்காரர் திரு செல்வகுமார் அவர்கள். மாதம் இருபத்தைந்து ரூபாய் வீதம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாதங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் தொடங்கி அதை கொடுத்து தான் இந்த மனிதம் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சாரு. அதை செயல் செயலாக்கம் செய்பவருக்கும் இப்பொழுது பொன்னாட்டை பொன்னாடை அவருக்கு ராஜா சாருக்கு. நாங்கள் தொடர்ந்து வந்து அங்க எங்களுடைய நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது மாமன்ற உறுப்பினரும் தொய்வில்லாமல் எங்களுக்கு நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறதுக்கு அவர் தான் வந்து ஃபுல் சப்போர்ட் அவர் தான். நன்றி பண்றோம். நம்மளுடைய ரமேஷ் சார்,
திரும்புங்க. இந்த பேருக்கு ஏற்ற மாதிரி வீர தமிழச்சின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு அடையாளமாக சொல்லுவோம். அவங்களுடைய நி நிஜ கதையிலும் அவங்க வீர தமிழச்சி தான் அவங்களுடைய இது. ஆனால் செஞ்சு சொல்லாமல் விட்டுட்டாங்களேன்ற குறைபாடும் வரும். அதனால தான் இது செல் என்ன எங்களுடைய உரிமையான என்னிடம் நான் அவரிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளும் திரு செல்வம். ஒரு நாங்கள் வர முடியாத இடத்துல போயிட்டு சாப்பாடு கொடுனாக்கா கொடுக்கக்கூடிய மூர்த்தி, சேட்டு, ரமேஷ். ரமேஷ் ஊருக்கு போயிருக்காரா என்னன்னு தெரியல. விஜய் விஜய் வந்திருக்காப்லையா?
திரு மகுடபதி அவர்கள் வாங்க.
மகுடபதி அப்பயே கூப்பிட்டேன் அப்போ உன்னை. இது எதுக்காக இதை சொல்கிறோம்னா, ஒரு கோடி தேர் இழுக்கணும். இந்த தேருக்கு அது விட்டு கொடுக்கறது எனக்கு எதுவும் இல்லை. இவங்க இல்லாமல் எதையுமே சாத்தியம் இல்லை. ஒரு தனி மனிதனால் எதையுமே சாதிக்க முடியாது. இது இவ்வளோ தூரம் வர்றதுக்கு காரணம் இவங்க எல்லாம் தான். நீங்கள் வாங்கம்மா, கவிதா மேடம் மேலே வாங்க.
திருவேங்கடம் சார் எங்கே இருக்கார்? வாங்க சார், அது தனித்தனியாக இதை தானே சொல்லிட்டு இருக்கேன். வாங்க, மேலே வாங்க. ஜானகி அம்மா வாங்க, உங்களை வேற தனியாக வேற கூப்பிடணுமா? வாங்க, எல்லாரையும் தான் வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க. நேரமின்மை காரணத்தால் நிறைய டைம் எடுத்துக்க விரும்பல. ஆனால் இவர்கள் அர்ப்பணித்த ஒரு நேரத்திற்கு எனும் சிரம் சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நான் பெரி பெரிதும் மதிக்கும் என்னுடைய நண்பர் உங்களிடம்
இந்த நமது மனிதம் தொண்டு அறக்கட்டளையுடைய முதலாண்டு நிறைவு விழாவிற்கு ஒரு அருமையான ஒரு பாடல் ஹரி எஸ் ஆர் இசையமைத்து நான் எழுதி இன்று வெளியிடுகிறோம். சார், அதை போடலாம். நமது மாமன்ற உறுப்பினர் திரு செல்வகுமார் அவர்கள் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களோடு இணைந்து நம்முடைய மனிதம் அறக்கட்டளையுடைய தலைவரும் செயலாளரும் நம்முடைய நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது மாமன்ற உறுப்பினரும் இணைந்து இந்த பாடலை இப்பொழுது கேட்கலாம்.
எல்லாரும் ஒரு வருக வருக.
மக்கள் சேவகர், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர், ஏழை பங்காளர், கால் பதித்த இடமெல்லாம் வெற்றி கொடி நாட்டியவர், கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக பொது வாழ்விலே நேர்மையும் தூய்மையும் கொண்ட ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எடுத்துக்காட்டாக திகழும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். தன்னுடைய தொலைபேசியை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். அதை போன்ற ஒரு மக்கள் சேவகர். அவருடைய கைப்பட்ட இடங்கள்லாம் ஜொலிக்கும். கிட்டத்தட்ட நீங்க காரம்பாக்கம் பள்ளியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து அது ஒரு பல்கலைக்கழக அளவிற்கு வந்து அதனுடைய தரத்தை உயர்த்தியவர். அவர் எங்களுடைய ராமாபுரம் பள்ளிக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். இப்பொழுது இந்த மனிதம் அறக்கட்டளையை இன்று மிகச் சிறப்பாக முதலாண்டு விழாவிலே தன்னுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இன்று வருகை தந்திருக்கும் அவரை வருக வருக என மனிதம் அறக்கட்டளையின் சார்பிலே வரவேற்று அவரது திருக்கரங்களால் இன்று முதல் பாடலும் அவர்தான் வெளியிட்டார். எனது மூன்றாவது பாடலையும் அவரே வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனது தந்தையாரை வாங்கிக் கொள்கிறேன். அவரும் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக ஆசிரியர் பணியில் இருந்தவர், தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர்.
ஐயா அவர்களுடைய அதாவது முதல் நாள் இந்த மனித மரக்கட்டளையை தொடங்கி வைத்து தெரியும், முழுமுதற் கடவுள் முழுமுதற் கடவுள் தொடங்கி வைத்தார். எதை? சென்ற ஆண்டு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று இந்த மனித மரக்கட்டளையை தொடங்கி வைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் எங்களது மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். அவர் தொடங்கி வைத்தது இன்று மிகச் சிறப்பாக முதல் ஆண்டு விழாவிலே சீரும் சிறப்புமாக இன்று கோலாகலமாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரமாக இந்த நிகழ்ச்சி நடந்து மிகச் சிறப்பாக எல்லோருடைய மனதிலும் இந்த மனித மரக்கட்டளை மனதில் இடம் பிடித்தது. நீங்கள் வந்தது எங்களுக்கு மிகவும் சிறப்பு ஐயா, நன்றி. அத்தனை இந்த சேவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம்
குழந்தைகளுக்கெல்லாம் ஐயா ஒரு பெரிய ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷனா இருக்கணும். இந்த குழந்தைகள்லாம் இவங்கள இவங்கள பார்த்து நம்மளும் இது மாதிரி நிறைய சேவைகள் செய்யறதுக்கு முற்படணும். ஓ ஆடிட்டர் ஆ மேடம் வாங்க.
மணிமேகலை மேடம் அவர்களுக்கு.
மணிமேகலை மேடம்.
சார் தலைவர் செயலாளர் வாங்க சார், ரமேஷ் சார் இல்லைங்க சார், வாங்க சார், மனிதம் ட்ரஸ்ட் வாங்க, எல்லாருமே வாங்க. நம்மளுடைய எதுக்கு அதாவது நீங்க தான் எல்லாருமே வந்து பக்கபலமா இருக்கீங்க, வாங்க சார், வாங்க சார்.
திரைமறைவுல சேவை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் திரைக்கு முன்னாடி வரணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நீங்கெல்லாம் தான் எங்களுக்கு பெரிய பெரிய முன்னோடிகள். பெரிய கரவொலி மக்களை ப்ளீஸ்.
நம்மளுடைய வாங்க வாங்க சார் வாங்க. முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் கூட பாரா ஒலிம்பிக்கில் வந்து மாற்றுத்திறனாளி மாணவர்கள் வந்து தங்கப்பதக்கங்களை வெல்லும் பொழுது அப்படியே எழுந்து கட்டி தழுவி அந்த மாணவர்களை உற்சாகப்படுத்தி இறைவனின் குழந்தைகள் என்று அவர்களை போற்றினார். அதனால நம்ம வந்து எல்லோருமே வந்து இந்த பூமியில் சமம், இந்த பூமி எல்லோருக்குமானது. நன்றி. மதன் சார் வாங்க போங்க.
மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமி எல்லோருக்குமானது. இந்த பூமியில் யாரும் எல்லோரும் சமத்துவ சமதர்மமாக நிலைத்து வாழ மீண்டும் ஒரு முறை உங்களிடையே நன்றி கூறி இப்பொழுது அடுத்த நிகழ்ச்சியாக ஒரு மாணவி கவிதை சொல்ல வருகிறாள். வாருங்கள், உங்கள் கவிதையை நாங்கள் கேட்க.